தமிழ்நாட்டில் நிரந்தரமாக ஒரு பயணிகள் ரயில் சேவை ரத்து செய்யப்படுகிறது. திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே இயக்கப்படும் தினசரி பயணிகள் ரயில் சேவை வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து நிரந்தரமாக ரத்து செய்யப்பட உள்ளது. இதே போலவே வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு திருவனந்தபுரத்திலிருந்து தென் மாவட்டங்கள் வழியாக வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி வரை தினசரி பயணிகள் ரயிலானது மதுரை கோட்டம் சார்பாக தற்போது தினமும் இயக்கப்பட்டு வருகிறது. Zero triple six eight zero triple six seven என்ற எண்ணில் தற்போது சிறப்பு பயணிகள் ரயிலாக இயக்கப்பட்டு வரும் இந்த ரயில் வருகின்ற ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நிரந்தரமாக ரத்து செய்யப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து காலை நேரத்தில் தூத்துக்குடியை நோக்கியும் மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து மாலை நேரத்தில் புறப்பட்டு திருநெல்வேலி நோக்கியும் இந்த சிறப்பு பயணிகள் ரயிலானது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலுக்கு பயணிகளிடம் போதுமான வரவேற்பு இல்லாத காரணத்தினால இந்த ரயிலை நிரந்தரமாக ரத்து செய்யப்போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. மேலும் திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடையேயான நேரடி ரயில் சேவையை பாலருவி எக்ஸ்பிரஸ் பூர்த்தி செய்யும் அப்படிங்கிறது இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து திருநெல்வேலி வரை இயக்கப்பட்டு வந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டது. முன்னதாக பாலருவி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்படும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் சேவை ரத்து செய்யப்பட்டு மீதமுள்ள ஆறு நாட்களும் இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி ரயில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அது மீண்டும் மாற்றி அமைக்கப்பட்டு இந்த ரயில் நிரந்தரமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் பத்தொன்பது திங்கட்கிழமையிலிருந்து இந்த பயணிகள் ரயில் சேவை இரண்டு மார்க்கத்திலும் முழுவதும் ரத்து செய்யப்பட உள்ளது. அன்டில் ஃபர்தர் அட்வைஸ் அப்படின்னு இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த ட்ரெயின் சர்வீஸ் பெர்மனண்டா கேன்சல் பண்றாங்க. அதற்கான முக்கியமான காரணம் இந்த ரயிலில் பயணிகளின் பயன்பாடு என்பது மிகவும் குறைவாகவே இருக்கின்றது. முப்பது சதவீதத்திற்கும் குறைவாகவே பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்துவதாக ரயில்வே ஆனது தெரிவித்திருக்கின்றது. மேலும் ஒரு காரணமாக நாம் கூற வேண்டும் என்றால் தூத்துக்குடியில் இட நெருக்கடி என்பது ஒன்று இருக்கின்றது. மூன்று நடைமேடைகள் மட்டுமே இருக்கின்றது. தற்போது மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதே போலவே பாலருவி நீட்டிப்பும் போது இந்த பயணிகள் ரயிலையும் அங்கு கொண்டு சென்று நிறுத்துவதற்கு போதுமான இடவசதி என்பது கிடையாது. எனவே யாரேனும் இந்த ரயில் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பயணத்தை இனிமேல் இந்த ரயில் தொடர முடியாது. வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து நிரந்தரமாக இந்த ரயில் ரத்து செய்யப்படுகின்றது. திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே கடந்த ஓராண்டிற்கு முன்பு சேலம் கோட்டத்தில் சேலம் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்பட்டு வந்த மெமு ரயிலானது பல்வேறு காரணங்களால் அந்த ரயில் ஓராண்டிற்கு மேலாகவே ரத்து செய்யப்பட்டு வந்தது. கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அந்த ரயில் நிரந்தரமாக ரத்து செய்யப்படுவதாக இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதே போலவே இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி ரயில் மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே திருவனந்தபுரத்திலிருந்து தென் மாவட்டங்கள் வழியாக வேளாங்கண்ணிக்கு திருவிழா சிறப்பு ரயில்களை மூன்று வாரங்களுக்கு இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது.
Train number zero six one one five zero six one one six Thiruvananthapuram Velankanni Thiruvananthapuram weekly special. திருவனந்தபுரத்திலிருந்து August இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, செப்டம்பர் நான்கு ஆகிய மூன்று புதன்கிழமைகளும் மாலை மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கு திருவனந்தபுரத்தில் புறப்படும் ரயில் வேளாங்கண்ணிக்கு மறுநாள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் ஐந்து ஆகிய மூன்று வியாழக்கிழமைகளும் இரவு ஏழு பத்து மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படும் ரயில் திருவனந்தபுரத்திற்கு மறுநாள் காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து நெய்யாட்டின்கரா, குழித்துறை, இரணியல், நாகர்கோவில் டவுன், வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று வேளாங்கண்ணிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர் பெட்டிகளும், மூன்று ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகளும், நான்கு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், ஆறு ஸ்லீப்பர் பெட்டிகளும், இரண்டு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு இஓஜி சேர்த்து இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகின்றது. திருவனந்தபுரத்திலிருந்து மும்பை சிஎஸ்டி செல்லும் வாராந்திர ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த ரயிலை இயக்க போறாங்க. இதற்கான முன்பதிவுகள் இன்று காலை எட்டு மணி முதலே துவங்கி இருக்கின்றது. வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவிற்கு செல்லக்கூடிய தென் மாவட்ட பயணிகளும் கேரள பயணிகளும் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டின் குழித்துறை, நாகர்கோவில், திருநெல்வேலி போன்ற பகுதிகளிலிருந்து இதுநாள் வரை வேளாங்கண்ணிக்கு ரயிலே கிடையாது. அதே போலவே மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலிருந்தும் வேளாங்கண்ணிக்கு ரயிலே கிடையாது. இந்த திருவிழா காலத்தை முன்னிட்டு இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. மாதா பேராலயத்திற்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவும் இருக்கின்றது, முன்பதிவில்லாத பெட்டிகளும் இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.